வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். யமுனை ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் வகையில் சுத்திகரிப்பு நிலையங்களை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் இரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். வக்ஃப் திருத்தச் சட்டத்தின்படி மத்திய மாநில வக்ஃப் நிர்வாக பதவிகளுக்கு புதிதாக யாரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசு பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்னு வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். யமுனை ஆற்றை தூய்மைப்படுத்தும் பணிகளின் தற்போதைய நிலை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஆய்வு மேற்கொண்டார். புதுதில்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு சி ஆர் பாட்டீல், தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். யமுனை ஆற்றை முழுவதுமாக புனரமைத்து தூய்மைப்படுத்துவது குறித்த எதிர்கால திட்டங்கள் மற்றும் தற்போது நடைபெற்று வரும் பணிகளின் நிலைமை குறித்து அப்போது பிரதமர் கேட்டறிந்தார். யமுனை ஆற்றின் கழிவுநீர் சுத்திகரிப்பு மேலாண்மை பணிகளின் செயல்பாட்டையும் வாய்க்கால் தண்ணீரின் தரத்தையும் அதிநவீன உபகரணங்களைக் கொண்டு அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்று பிரதமர் அப்போது அறிவுறுத்தினார். தில்லி மக்கள் சத் பூஜையை கொண்டாடும் சமயத்தில் யமுனை ஆற்றில் தூய்மையான சூழல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். நகர்ப்புற நதி மேலாண்மை திட்டத்தை தில்லி அரசு உருவாக்குவது என இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதுதவிர தூய நீர் மேலாண்மையை உறுதி செய்யும் வகையில் பெருநகர திட்டத்தை ஒருங்கிணைந்து மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டது. நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் இரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த பத்து மாத காலத்தில் அதிக அளவிலான ஸ்மார்ட் போன்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் ஆண்டில் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில் இந்தியா நூற்று அறுபத்து ஏழாவது இடத்திலிருந்த நிலையில் தற்போது முதலிடத்தை எட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் ஸ்மார்ட் போன்களுக்கு உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதால் இந்த அளவு வளர்ச்சியை எட்டியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இந்த துறையில் பெண்கள் உள்ளிட்ட லட்சக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வக்ஃப் திருத்த சட்டத்தின் அடிப்படையில் மத்திய வக்ஃப் கவுன்சில் மற்றும் மாநில வக்ஃப் வாரிய பதவிகளுக்கு புதிதாக யாரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
வக்ஃப் திருத்தச் சட்டத்திற்கு இடைக்கால தடை கோரி தொடரப்பட்ட மனுக்கள் தொடர்பான விசாரணை இன்று மீண்டும் நடைபெற்றது. அம்மனுக்களுக்கு ஏழு நாட்களில் மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு உத்தரவிட்டது. மேலும் வக்ஃப் சொத்துக்கள் மற்றும் வக்ஃப் வாரியங்களின் தற்போதைய நிலையே தொடரும் என்றும் புதிய நியமனங்கள் ஏதும் மேற்கொள்ளப்படாது என்றும் மத்திய அரசின் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தெரிவித்தார். இதனையடுத்து விசாரணை அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அரசு பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் பல்கலைக்கழக பதிவாளர்கள், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள், துணை பதிவாளர்களுக்கான பணியிடை பயிற்சியை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். சர்வதேச கருத்தரங்குகள் மற்றும் மாநாடுகள் அதிக அளவில் அரசு பல்கலைக்கழகங்களில் நடைபெறுவதை பதிவாளர்கள் உள்ளிட்டோர் ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்த கல்வியாளர்கள், விஞ்ஞானிகள் உள்ளிட்டோரின் பங்களிப்பு மற்றும் ஆலோசனைகளை பெற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சர்வதேச பல்கலைக்கழகங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டு தமிழக மாணவர்கள் உலக அளவில் உயர்ந்து நிற்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு கோவி செழியன் வலியுறுத்தினார். தமிழ் மொழியின் தொன்மையையும் பண்டைய கால தமிழக அரசியல், சமூக, பொருளாதார வரலாற்றை வெளிப்படுத்தும் கல்வெட்டுகளை தொகுத்து மதுரையில் கல்வெட்டு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று தொல்லியல் துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து வெளியிட்ட அறிவிப்புகளில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கீழடி மற்றும் பொருணை அருங்காட்சியகம், தரங்கம்பாடி கோட்டை ஆகியவற்றில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒலி ஒளி கண்காட்சி அமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் திரு தங்கம் தென்னரசு வெளியிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடர் விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலாப் பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். அங்குள்ள அரசு தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட பகுதிகளை இன்றிலிருந்தே ஏராளமானோர் பார்வையிட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் மிகச்சிறந்த சுற்றுலா தலமாகும். இதனால் இங்கு அமைந்துள்ள சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்க ஆண்டுதோறும் கோடை சீசனான ஏப்ரல் மே மாதங்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். இந்த நிலையில் புனித வெள்ளி தொடர் விடுமுறையொட்டி இன்று முதலே உதகை சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் அரசு தாவரவியல் பூங்காவில் இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். மேலும் இங்கு நிலவும் குளு குளு காலநிலையை அனுபவித்து மகிழ்ந்தனர். கடந்த சில நாட்களாக உதகையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் சற்று குறைவாக காணப்பட்ட நிலையில் புனித வெள்ளி மற்றும் வார இறுதி தொடர் விடுமுறையொட்டி தாவரவியல் பூங்கா மட்டுமின்றி தொட்டபெட்டா, ரோஜா பூங்கா, படகு இல்லம் உள்ளிட்ட இடங்களிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. மேலும் நாளை சுற்றுலா பயணிகளின் வருகை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். மத்திய அரசின் புவிசார் குறியீடு பெற்றுள்ள பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் மரச்சிற்ப கூடத்தின் செயல்பாடுகளை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி கடற்கரை சாலை படகு குழாம் பகுதியில் மிதக்கும் உணவகம் விரைவில் அமைக்கப்பட உள்ளதாக மாநகராட்சி மேயர் திரு ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலக வளாகத்தில் திறந்தவெளி காத்திருப்போர் பகுதியை காவல் ஆணையர் திரு சரவணசுந்தர் திறந்து வைத்து இலவச வைஃபை வசதியையும் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுத்தூரில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் ஆட்சியர் திரு ரத்னசாமி ஆய்வு மேற்கொண்டு தூய்மைப் பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பதற்கான கால அவகாசம் வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் கடந்த நிதியாண்டில் சென்னை அஞ்சல் மண்டலத்தில் எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு பெண் குழந்தைகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தீத்தொண்டு வாரத்தை முன்னிட்டு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தீயணைப்புத்துறை சார்பில் தீ விபத்திலிருந்து பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதேபோல் திருச்சி அரசு மருத்துவமனையிலும் தீ விபத்து மற்றும் மீட்புப் பணிகள் குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நரசிம்மர் மலைக்கோவிலின் ரோப்கார் சேவை பராமரிப்புப் பணி காரணமாக வரும் இருபதாம் தேதி முதல் இருபத்து நான்காம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்படுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்னு வெள்ளிப் பதக்கம் வென்றார். சவுதி அரேபியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஐவரி கோஸ்டில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் ஜார்ஜியாவின் அலெக்சாண்ட்ரே பக்ஷி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. I P L cricket போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் மும்பை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மும்பையில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யமுனை ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் வகையில் சுத்திகரிப்பு நிலையங்களை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் இரண்டு லட்சம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். வக்ஃப் திருத்தச் சட்டத்தின்படி மத்திய, மாநில வக்ஃப் நிர்வாக பதவிகளுக்கு புதிதாக யாரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசு பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் வலியுறுத்தியுள்ளார். ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தன்னு வெள்ளிப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.